வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, அரசியலில் வெற்றி அடையும் கிரக பாவக அமைப்பை பற்றி பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து அரசியலில் இறங்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கணும், எந்தெந்த பாவங்கள் வந்து பலமாக இருக்கணும், இந்த மாதிரி சில பாவங்கள் சில கிரகங்கள் இந்த மாதிரி அரசியலில் இறங்கணும், அரசியலில் போய் வெற்றி அடையணும், தேர்தலில் நின்று அந்த ஜாதகர் வெற்றி அடையணும் அப்படின்னா நம் ஜோதிட சாஸ்திர அமைப்பில் வந்து சில கிரகங்களும் கொடுத்துருக்காங்க, சில பாவகங்களும் கொடுத்துருக்காங்க. இந்த கிரகங்கள் இந்த பாவங்கள் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அரசியலில் நின்றாலும் அவங்களுக்கு வந்து அந்த தேர்தலில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு. சரி, இப்போ அப்போ வந்து அரசியலில் இறங்குறாங்க, அரசியலில் போய் அவங்க வெற்றி அடையணும் ஜெயிக்கணும் அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், அவங்களுடைய ஜாதகத்தில் மெயினாக வந்து ராஜ கிரகங்களான சூரிய பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான், இந்த ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 கிரகங்களும் அவங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்கணுங்க. சரிங்களா? இந்த 4 கிரகங்கள் முக்கியம். சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் சூரியன் முக்கியத்துவம். சரிங்களா? அவர் வந்து சூரிய பகவான் ராஜ கிரகம் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால சூரியனை வந்து மெயினாக அவங்க ஜாதகத்துல நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா வீர தீர செயல்கள், துணிஞ்சு ஒரு இடத்துல நின்று அந்த தேர்தலில் களத்தில் நின்று அந்த ஜாதகர் ஜெயிக்கணும் இல்லைங்களா? அவர் ஜெயிக்கணும்னா வந்து எந்த அளவு துணிச்சல் தைரியம் இருக்கணும், அந்த அளவுக்கு பார்க்கணும் அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் வலு பொறுத்துங்க. ஏன்னா செவ்வாய் அப்படின்னா போர்க்குணம் கொண்டவர், நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு திறமை, ஆற்றல், தைரியம்லாம் அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால செவ்வாய் பகவானும் நல்ல அமைப்பில் இருக்கணும். அடுத்தது குரு பகவான். குரு அப்படின்னா நிர்வாக திறமை, அதாவது ஒரு இடத்துல கௌரவம், மதிப்பு, மரியாதை அந்த ஜாதகருக்கு இருக்கணும் இல்லைங்களா? இது எல்லாமே தரக்கூடிய அமைப்பு குரு பகவான். குரு தனத்துக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வெகுஜன, அதாவது பொது ஜனங்கள்லாம் போய் சந்திக்கணும் இல்லைங்களா? அந்த பொது ஜனங்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான் ஆவார். இந்த சனி பகவான் தொழிலுக்கும் காரகர். இந்த மாதிரி அமைப்பில் சனி பகவானும் வந்து நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. இந்த 4 கிரகங்களான ராஜ கிரகங்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பிலும் இருக்கணும். சரிங்களா? மெயினாக.
சரி, அடுத்தது பாவங்கள் அப்படின்னு எடுத்தால் எந்தெந்த பாவங்கள் அவங்களுடைய ஜாதகத்தில், அதாவது தேர்தலில் நிற்கணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, வெற்றி அடையணும்னு நினைக்கிறாங்களா, அவங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த பாவங்கள் நல்ல அமைப்பில் இருக்கணும், இந்த கிரகங்கள் எல்லாம் பாதிக்கப்படாமல் இருக்கணும், பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. சரிங்களா? பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த கிரகங்கள் வந்து நீச்சமாகவோ வக்கிரமாகவோ இருக்கக்கூடாது. ராகு கேதுக்களுடைய இந்த கிரகங்கள் வந்து சம்பந்தம் பெற்று இருக்கக்கூடாது. ராகு கேதுக்களுடைய சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இந்த ராஜ கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு, சனி இந்த கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த கிரகங்கள் வந்து ராகுவோடைய பார்வையோ சேர்க்கையோ பெற்று இருக்கக்கூடாது. அவங்களுடைய சாரத்துலையும் இருக்கக்கூடாது. ஏன்னா சம்பந்தம்னா இந்த பார்வை, சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடுது, சாரமெல்லாம். அதனால் இவங்களுடைய சம்பந்தம் அமைப்பில் ராகு கேதுக்குடைய சம்பந்தம் இந்த ராஜ கிரகங்களுக்கு இருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த கிரகங்கள் நீச்சமாகவோ வக்ரமாகவோ இருக்கக்கூடாது. அடுத்தது அந்த லக்னத்துக்கு பகை கிரகங்களான 6, 8, 12ஆம் அதிபதியுடைய பார்வையோ சேர்க்கையோ சாரத்திலையும் இருக்கக்கூடாதுங்க. இந்த எந்த விதத்திலையும் அந்த ராஜ கிரகங்கள் வந்து சம்பந்தம் பெறாமல் இந்த மாதிரி பாதிக்கப்படாமல் இருக்கணும் அவங்களுடைய ஜாதகத்தில். நல்ல அமைப்பில். நல்ல அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த கிரகங்கள் பாருங்கள், ராஜ கிரகங்கள் கேந்திரஸ்தானமான 1, 5, 9ஆம் இடமோ அல்லது திருகோணஸ்தானமான திருகோணம் வந்து கேந்திரமும் திருகோணம் லக்னம் வரும் அப்படிங்கிறதுனால திருகோணத்திலையும் லக்னம் சேரும். சரிங்களா? திருகோணம் அப்படின்னு எடுத்துட்டா 1, 5, 9. கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அதே 1, 4, 7, 10 இந்த இடங்கள்ல அந்த கிரகங்கள் நின்றுருந்தால் நல்ல பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் அந்த கிரகங்கள் ஆட்சியாகவும் உச்சமாகவும் நின்றிருந்தாலும் நல்ல அமைப்பில். அடுத்தது அந்த கிரகங்கள் நட்பு ஸ்தானத்தில் நின்றிருந்தாலும் சரிங்க, அந்த கிரகங்கள் நின்ற ஸ்தானாதிபதி வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். சுப கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பலமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ராஜ கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த கிரகங்கள் வலுவெல்லாம் இந்த அமைப்பில் பார்த்துக்கணும். அடுத்தது பாவம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது பாவம் அப்படின்னா என்னென்ன பாவங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மெயினாக வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னாதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்கள். ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகமே லக்னம், லக்னாதிபதி. அவர் வந்து ஒரு தேர்தலில் நிற்கிறாரு அப்படின்னா, ஜாதகர் நிற்கிறாரு அப்படின்னா நல்ல திடகாத்தமாக இருக்கணும் இல்லைங்களா? எதாக இருந்தாலும் தைரியமாக நின்று செயல்படணும். ஒரு எத்தனை பேர் வந்தாலும் நின்று செயல்படணும் இல்லைங்களா? அதுக்கு லக்னாதிபதி வலுவாக இருந்தே ஆகணுங்க. லக்னாதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருக்கணும். அதே போல் லக்னமும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல், பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை எந்த அமைப்பிலும் பாதிக்கப்படாமல் லக்னமும் லக்னாதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கணும். அடுத்தது இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துட்டா வாக்கு, பேசக்கூடிய திறமை, ஆற்றல். ஒரு மேடையில் ஏறி ஒரு எலெக்ஷன் காலகட்டங்களில் அந்த ஜாதகர் போய் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, பொது ஜனங்களை பார்த்து பேசுகிறாங்க இல்லைங்களா, பேசக்கூடிய வார்த்தையில் வந்து திறமையாக பேசணும், தெளிவாக பேசணும். எதிர்த்து கேட்குறாங்க இல்லைங்களா, நம்ம அவங்க பேச்சை கேட்குறாங்களே போகிறீங்களா, தெளிவாக பேசினா தானே கேட்க முடியும். அந்த மாதிரி தெளிவாக திடகாத்தமாக பேசினா பேச்சாற்றல் திறமை நல்லா இருக்கணும் அந்த ஜாதகருக்கு. அதனால் இரண்டாம் இடம் மெயினாக பார்க்கணுங்க. தனஸ்தானம் குடும்பஸ்தானம் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுனால அவங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கணும் இல்லைங்களா. அதனால் மெயினாக இரண்டாம் இடம் நல்ல அமைப்பில் இருக்கணும், இரண்டாம் அதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கணும். அடுத்தது வாக்குக்கு காரகர் புதன் பகவானும் பார்த்துக்கோங்க. இந்த ராஜ கிரகங்கள் மாறியே அந்த புதன் பகவானும் நல்ல அமைப்பில். புதன் அப்படின்னு புத்திசாலித்தனம், திறமையாக பேசக்கூடிய ஆற்றல், பேச்சாற்றல், பேச்சுக்கு காரகர் யாருன்னா புதன் பகவானே ஆவார். புதன் பகவானும் புத்திசாலித்தனம், வியாபார கிரகம் அப்படின்லாம் நம்ம புதனை எடுப்போம் இல்லைங்களா. புதனும் நல்ல அமைப்பில் இருக்கணும். ஏன்னா புத்திசாலித்தனமும் நிறைந்திருக்கணும். ஒரு தேர்தல் களத்தில் நிற்கிறாரு ஜாதகர், அந்த தேர்தலில் வந்து அவர் வெற்றி அடையணும்னா எல்லா விதத்திலும் அந்த ஜாதகர் திறமையாக இருக்கணும் இல்லைங்களா. அதனால் புதனும் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. சரிங்களா. அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் அப்படின்னா வெற்றி ஸ்தானம், ஜெயிக்கணும், வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கணும். சரிங்களா. எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கணும். அடுத்தது 10ஆம் இடம். இது மெயினாக பார்க்கக்கூடிய இடங்க. ஏன்னா பட்ட பதவி, ஒரு நிர்வாக திறமை அப்படின்னா பட்ட பதவி அப்படின்னு பார்க்கக்கூடிய இடம் தலைமை ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 10ஆம் இடம். ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானமான 10ஆம் இடம். 10ஆம் இடம் மெயினாக நல்லா இருக்கணுங்க. இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட இடம் இதுக்கெல்லாம் இருக்கிறாரு அப்படின்னா 10ஆம் இடம் மெயினாக நல்லா இருக்கணும். 10ஆம் அதிபதி 10ஆம் இடம் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. இப்போ இந்த ராஜ கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த ராஜ கிரகங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, சூரியன், செவ்வாய், குரு, சனி. இந்த ராஜ கிரகங்கள் வந்து இந்த ஸ்தானத்தோட ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெறணும். பார்வையோ சேர்க்கையோ அல்லது இந்த அதிபதிகளுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெறணும். அடுத்தது 10ஆம் இடத்தோட சம்பந்தம் பெறணும். மெயினாக 10ஆம் அதிபதிக்கோ 10ஆம் இடத்துக்கோ ராஜ கிரகங்கள் சம்பந்தம் பெறணும். சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 10ஆம் இடத்தில் போய் சூரிய பகவான் இருந்தாலும் திக்பல அமைப்பு அப்படிங்கிறதுனால நிர்வாக திறமை, ஆற்றல், தைரியம் எல்லாமே அந்த சூரிய பகவான் தரக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான அமைப்பு. 10ஆம் அதிபதியோடு சூரியன் இணைந்திருந்தாலும் சிறப்பான அமைப்பு. சரிங்களா. அதே போல செவ்வாய் பகவானும் 10ஆம் இடத்தில் இருக்கலாம், பார்க்கலாம். அவருக்கும் சூரிய பகவான் திக்பலம் அமைப்பு போல செவ்வாய் பகவானுக்கும் 10ஆம் இடத்தில் திக்பல அமைப்பு அப்படிங்கிறனால 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தோட செவ்வாய் பகவானும் சம்பந்தம் பெறலாம். சரிங்களா. அடுத்தது குரு பகவான். குரு பகவான் பாருங்க, 10ஆம் இடத்தில் இருக்கிறத விட 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பான அமைப்பு. இப்போ 10ஆம் இடத்தையோ 10ஆம் அதிபதியோ குரு பகவான் பார்வை செய்யக்கூடிய அமைப்பு மிக சிறப்பான அமைப்பு. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கலாம் அல்லது 10ஆம் இடத்தை பார்க்கலாம், 10ஆம் அதிபதியை பார்க்கலாம், அல்லது 10ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பிலும் இருக்கலாம். இந்த ராஜ கிரகங்கள் லக்னத்தோடையோ இரண்டாம் இடத்தோடையோ 10ஆம் இடத்தோடையோ சம்பந்தம் பெற்றிருக்கணுங்க, ஏதாவது ஒரு வித அமைப்பில். இதெல்லாம் ஒரு அவங்களுக்கு வந்து ஜாதகருக்கு வந்து அரசியலில் வந்து அவங்களுடைய ஜாதகம் அரசியலில் வந்து அவங்க போய் இறங்குவாங்களா, இறங்கி வெற்றி அடைவாங்களா அப்படின்னு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு அவங்க ஜாதகருக்கு இந்த ராஜ கிரகங்களும் இந்த பாவங்களும் இந்த பாவாதிபதிகளும் நல்ல அமைப்பில் இருக்கணும். இருந்தால் கண்டிப்பாக இவங்க அரசியலில் போய் இறங்கலாம். அந்த ஜாதகர் அரசியலில் வந்து ஓரளவு பேர் வாங்கி நிற்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து ஏன்னா அரசியலில் வெற்றி பெறுவாங்களா அப்படின்னா இன்னும் அமைப்பெல்லாம் இருக்குங்க. இவர் அரசியல் போவாரா, அரசியலில் போய் நின்று பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் பாவகங்களில் ஒத்துழைக்கணும் இல்லைங்களா? அந்த ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு வந்து அந்த அரசியலில் ஈடுபட முடியும். அதனால நான் சொன்னேன். அடுத்தது அரசியலில் வெற்றி பெறுவாங்கன்னா நான் என்ன சொல்கிறேன், வரிசையாக வரேன். இப்போ வந்து இந்த பாவம் இந்த கிரகங்கள்ல இந்த அமைப்பில் வந்துடணும். சரிங்களா? அடுத்தது மெயினாக பார்க்கணும் அப்படின்னா அந்த ஜாதகர் வெற்றி அடைவாரா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஜாதகருக்கு எதிரி எப்படி இருக்காங்கன்னு நான் பார்க்கணும் இல்லைங்களா? ஏன்னா இந்த ஜாதகர் இந்த அமைப்பில் இருக்காருன்னா எதிரி எந்த நிலையில இருக்கார், இவங்களை எதிர்த்து போராடக்கூடிய எதிரி வந்து வலுவாக இருப்பாரா, இவரால் போராட முடியுமா, எதிர்த்து அவரை ஜெயிக்க முடியுமா, எதிரியை எதிர்த்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னா இவங்களுடைய ஜாதகத்தில் அதை பார்க்க முடியுங்க. இவருடைய ஜாதகம் வெற்றி தேர்தலில் களத்தில் நிற்கிறாரு இல்லைங்களா, எலெக்ஷனில் நிற்கிறாரு இல்லைங்களா, அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்பு இந்த பாவக அமைப்பில் இந்த மாதிரி இருந்து எதிரி ஸ்தானமான லக்னத்துக்கு 6ஆம் இடம் எந்த நிலைமையில இருக்க பாருங்க. ஏன்னா 6ஆம் இடம் எதிரி ஸ்தானம், எதிரியை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த 6ஆம் இடத்த அதிபதி வலுவாக இருந்துட்டா, இங்கே லக்னாதிபதி வலு இழந்துட்டா அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. ஏன்னா எதிரி வலுவாக இருந்தனா இவங்க எதிர்த்து போராடுறாங்க, எலெக்ஷனில் நிற்கிறாங்கன்னா இவங்களுக்கு எதிரி வந்து வலுவாக இருக்காரு, இவரால் போராட முடியாது, போராடினாலும் தோக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். அப்படிங்கிறதுனால எதிரி வலுவாக இருந்தால் அது முடியாது. ஆனால் எதிரி வலு குறைவாக தான் இருக்கணும். எதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கணும். அவங்களுடைய ஜாதகத்தில் எதிரி ஸ்தானமான 6ஆம் இடம் 6ஆம் இடமும் அதிபதியும் வலு குறைந்து லக்னமும் லக்னாதிபதியும் பலமாக இருக்கணுங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் எதிரி ஸ்தானம் வலு இழந்து லக்னம் வலு அதிகமாக இருக்கணும். இது வந்து எதிரியே வலு இழக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால ஜாதகர் வந்து எப்பேற்பட்ட ஆளுங்க வந்து இவங்க முன்னாடி நின்னாலும் இவர் தான் ஜாதகர் தான் ஜெயிப்பார். எதிர்த்து போராடினாலும் இவங்க கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்தோன்னா 6ஆம் இடம் வலு இழந்து லக்னம் வலு அதிகமாக இருக்கணும். சரிங்களா? இதுதான் அமைப்பு. அடுத்தது வந்து இந்த கிரக அமைப்பெல்லாம் பார்த்துட்டு வந்துடணும். அடுத்தது ஜெயிப்பாரா வெற்றி அடைவாரா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு என்ன அமைப்புனா அந்த எலெக்ஷன் காலகட்டங்களை தேர்தலில் நிற்கிறாரு இல்லைங்களா, நின்று எலெக்ஷன் நடக்குது இல்லைங்களா, அந்த எலெக்ஷன் தேர்தல் களத்தில், அந்த தேர்தல் களத்தில் நின்று எலெக்ஷன் அந்த ஓட்டு எண்ணிக்கை இந்த மாதிரிலாம் நடக்குது இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி திசா புக்தி அந்தரம் போகுதுன்னு பார்க்கணுங்க. அவங்களுக்கு வந்து பாதகம் மாரகம் அல்லது அந்த லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் இந்த சம்மந்தப்பட்டு திசா புக்தி அந்தரம் போகக்கூடாது.
அவங்களுக்கு பாருங்க, இப்போ நான் ராஜ கிரகங்கள்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த ராஜ கிரகங்கள் சுப கிரகங்களுடைய சம்பந்தம் பெற்று நல்ல வலுவாக நின்று இந்த ராஜ கிரகங்களுடைய திசாபுக்தி அந்தரமும் அல்லது அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களான லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இவங்களுடைய திசாபுக்தி அந்தரமும் இந்த மாதிரி அந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு யோக கிரகங்கள் நட்பு கிரகங்களுடைய திசாபுக்தி அந்தரம் போயிட்டு இருக்கணுங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்து ராஜ கிரகங்களும் வலுவாக இருந்து அந்த பாவகங்களும் வலுவாக இருந்து திசாபுக்தியும் அந்தரமும் ஒத்துழைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகர் தேர்தல் களத்தில் நிற்கலாம், வெற்றியும் அடையலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, லக்ன ரீதியாகவும் நம்ம பார்க்கலாங்க. இப்போ லக்ன ரீதியாக எடுத்துக்கிட்டான்னா அந்த ஜாதகர் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் வந்து என்னென்ன லக்னத்தில் அவங்க பிறந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னத்தில் வந்து அவங்க பிறந்திருந்தாலும் அல்லது விருச்சகம் இந்த லக்னமும் எடுத்துக்கலாம். இந்த 5 லக்னத்தில் ஏதாவது ஒரு லக்னத்தில் அந்த ஜாதகர் பிறந்திருந்தாலும் இன்னமும் சிறப்பு, நல்ல அமைப்பு அப்படின்னு மெயினாக வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னம் மெயினாக எடுத்துக்கணும். இந்த லக்னம் இல்லை அப்படின்னா விருச்சக லக்னத்தை எடுத்துக்கணும். இது அடுத்த அமைப்பில் தான் விருச்சக லக்னம் வரும். என்ன காரணம் நான் இந்த லக்னத்தை சொன்னேன் அப்படின்னா, இந்த லக்னத்தை 4 லக்னத்தில் பாருங்கள், இந்த 4 ராசிகளில் இந்த ராஜ கிரகங்களான என்ன சொன்னேன் இல்லைங்களா, சூரியன், செவ்வாய், குரு, சனி இந்த கிரகங்கள் உச்சம் பெறக்கூடிய ஸ்தானமாகுங்க. அதாவது என்னன்னா மேசத்தில் வந்து சூரிய பகவான் உச்சம் பெறுவார், கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவார், துலா ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுவார், மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார். இந்த கேந்திர ஸ்தானமா இது வந்து சரலக்னமும் ஆகுங்க. இந்த சரலக்னத்துல வந்து இந்த ராஜ கிரகங்கள் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதால இது இந்த லக்னத்தில் அந்த அந்த தேர்தல் களத்தில் நிற்கிறாரு இல்லைங்களா, எலெக்ஷனில் நிற்கிறாரு இல்லைங்களா, இந்த கிரக அமைப்பு இந்த பாவக அமைப்பு இருந்து இந்த லக்னத்தில் பிறந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் இன்னும் சிறப்பான அமைப்பு, நல்லா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? இதெல்லாம் ஒரு அமைப்பு. அல்லது இந்த கிரகங்கள் வந்து இந்த ராஜ கிரகங்கள் இந்த இடத்துல உச்சம் பெற்று இருந்தாலும் இன்னும் சிறப்பான அமைப்பு. எல்லா கிரகங்களும் உச்சம் அடைய முடியாது, ஆனால் சில கிரகங்கள் ஒன்றோ ரெண்டோ இந்த ராஜ கிரகங்கள் இந்த ஸ்தானத்தில் ஏதாவது ஒரு ஸ்தானத்தில் உட்காந்துருந்தாலும் சிறப்பு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புலலாம் அந்த இருக்கணுங்க. மெயினாக அவங்களுக்கு அந்த எலெக்ஷன் நடக்குது இல்லைங்களா, அந்த காலகட்டங்களும் அவங்களுக்கு பாதகம், மாரக அல்லது 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய திசையோ புக்தியோ அந்தரமும் நடக்கக்கூடாது, அல்லது அவங்க சம்பந்தப்பட்ட திசா புக்தி அந்தரம் போகக்கூடாதுங்க. அந்த ஜாதகருக்கு அந்த லக்கணத்துக்கு நட்பு கிரகங்கள், யோக கிரகங்கள், திசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கணும். இப்போ இந்த ராஜ கிரகங்களும் வலுவாக இருக்கணும். நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த பாவகங்களும் எல்லாமே நல்ல அமைப்பில் இருக்கணுங்க.
இந்த அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக அவங்க எலெக்ஷனில் நிற்கலாம், வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு தான் நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த கிரக அமைப்பு எல்லாமே எலெக்ஷனில், அதாவது தேர்தல் களத்தில், இப்போ சின்ன ஒரு கவுன்சிலராக நின்னாலும் சரிங்க, அல்லது அதுக்கு மேலே எம்எல்ஏ, எம்பி எந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் சரிங்க, ஒரு அரசியல் அந்த ஜாதகர் போய் இறங்குறாரு, அதில் வெற்றி அடைவார், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் திறமை அந்த எலெக்ஷனில் அவர் வெற்றி அடையணும் அப்படின்னா, ஜெயிச்சு அந்த பதவிக்கு வந்து உட்காரணும் அப்படின்னா இந்த இடங்கள், இந்த பாவங்கள், இந்த கிரகங்கள் எல்லாமே நல்ல அமைப்பில் இருந்து திசாபுக்தியும் யோக கிரகங்களுடைய திசாபுக்தி நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அவர் ஜெயிக்க முடியுங்க, வெற்றியும் அடைவார். கண்டிப்பாக அவங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த கிரக நிலைகள் அந்த ஜாதகருக்கு கொடுக்குங்க. இப்போ அரசியலில் அந்த அவர் வந்து வெற்றி அடைவார்னா இந்த அமைப்பை தான் நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.